lankasri நேயர்களுக்கு வணக்கம். நாடளாவிய ரீதியில் இன்று பதிவான பல முக்கிய செய்திகளை தெளிவாகவும் சுருக்கமாகவும் ஸ்ரீலங்கா த்ரீ சிக்ஸ்டி நிகழ்ச்சியில் தெரிந்து கொள்ளலாம். பழுதடைந்த ஆப்பிள் ஐபாட்டினை காட்டி இழப்பீடு வாங்கினேன், நீங்களும் பொய்யாவது கூறி இழப்பீடு வாங்குங்கள் என்கிறார் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன்.
நான் பழைய ஆப்பிள் ஐபாட் ஒன்றினை காண்பித்து தண்ணீர் போனதாக கூறி அரசாங்கத்திடமிருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கியுள்ளேன். காரைநகர் பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் புயலால் ஏற்பட்ட இழப்புக்கள் மற்றும் அதற்கான நட்டஈடுகள் குறித்து கருத்து இலத்திரனியல் உபகரணங்கள் பாதிப்புக்கான ஐம்பதாயிரம் ரூபாய் இழப்பீட்டிற்கு பதிவு செய்கின்றீர்களா என பிரதேச செயலாளரிடம் அர்ச்சுனா கேள்வி எழுப்பினார். அந்த விண்ணப்ப படிவம் இருப்பதாகவும் அதனை வழங்கவில்லை எனவும் பிரதேச செயலாளர் கூறினார். அந்த படிவங்களை வழங்கி மக்களுக்கு கொடுப்பனவுகளை வழங்குங்கள். தெற்கில் பலர் இந்த கொடுப்பனவுக்காக பதிவுகளை மேற்கொண்டு பணத்தினை பெறுகின்றனர் எனவும் தெரிவித்துள்ளார்.
டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிய பன்னிரண்டு வயது யாழ் மாணவி மாணவியின் சமூக சேவையை பாராட்டி கௌரவிப்பு.
யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த மாணவி ஒருவர் தான் சிறுக சிறுக சேர்த்த உண்டியல் பணத்தை டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு கற்றல் கையேட்டினை தயாரிப்பதற்காக வழங்கியுள்ளார். சுழிபுரம் விக்டோரியா கல்லூரியில் தரம் ஏழில் கல்வி பயிலும் மாணவியான பூ சர்ஜனா என்ற சிறுமியே இவ்வாறு பணம் உதவி வழங்கியுள்ளார். தனது அன்றாட செலவுகளை தியாகம் செய்து சேகரித்த உண்டியல் பணத்தினை கற்றல் கையேடுகளை தயாரிப்பதற்கு வழங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அஸ்வெசும மற்றும் நிவாரணங்களை பெறுவதற்காக தலவாக்கலை பிரதேச செயலகத்திற்கு படையெடுத்த மக்கள் நெருக்கடியால் வேலை செய்ய முடியாது என வெளிநடப்பு செய்த ஊழியர்கள்.
தலவாக்கலை பிரதேச செயலகத்திற்கு பல பகுதிகளில் இருந்து அஸ்வெசும மற்றும் நிவாரணங்களை பெற அதிக மக்கள் வருகை தந்ததன் காரணமாக இடவசதி இன்மையால் மக்களின் சேவைகளை முன்னெடுக்க முடியாத நெருக்கடி நிலைமை ஏற்பட்டுள்ளது. இதன்போது அங்கு பணிபுரியும் ஊழியர்கள் வேலை செய்ய முடியாது என வெளிநடப்பு செய்துள்ளனர். இதனால் அங்கு பதற்றமான சூழல் உருவானது. அதனைத் தொடர்ந்து போலீசார் அவ்விடத்திற்கு சென்று நிலைமையை ஆராய்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி பிரதேச சபையின் வரவு செலவு திட்டம் நிறைவேற்றம். தவிசாளரின் மேலதிக வாக்கினை பயன்படுத்தியதால் வரவு செலவு திட்டம் வெற்றி பெற்றதாகவும் தெரிவிப்பு.
மண்முனை தென் எருவில் பற்று களுவாஞ்சிக்குடி பிரதேச சபையின் முதலாவது வரவு செலவு திட்டம் கடந்த பதினாறாம் திகதி சபையில் சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் அந்த வரவு செலவு திட்டத்திற்கு பத்து பேர் ஆதரவாகவும் நாலு பேர் எதிராகவும் ஐந்து பேர் நடுநிலையாகவும் ஒருவர் வாக்களிக்காத நிலையில் சபையின் வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. இந்த நிலையில் சபையின் வரவு செலவு திட்டம் தொடர்பில் கிழக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளரின் அறிவுறுத்தலுக்கு அமைவாக இன்றைய தினம் மீண்டும் சபையில் சமர்ப்பிக்கப்பட்டது. இதன்போது உள்ளூராட்சி மன்ற சட்டத்தின் நூற்றி அறுபத்தொன்பதாம் இலக்க சட்டத்தினை பயன்படுத்தி தவிசாளரின் மேலதிக வாக்கினை பயன்படுத்தி வரவு செலவு திட்டத்தினை நிறைவேற்றியுள்ளனர்.
பொகவந்தலாவையில் போக்குவரத்துக்கு தகுதியற்ற இருபது வாகனங்களுக்கு தற்காலிக தடை. மோட்டார் வாகன ஆய்வாளரால் பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்களின் வருவாய் உரிமம்.
பொகவந்தலாவ பகுதியில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்துகள் உட்பட இருபது வாகனங்களை சேவையிலிருந்து தற்காலிகமாக இடைநிறுத்த விதிக்கப்பட்டுள்ளது. பொகவந்தலாவ போலீஸ் போக்குவரத்து பிரிவின் அதிகாரிகள் இணைந்து பொகவந்தலாவ பேருந்து நிலையத்தில் முப்பத்தாறு வாகனங்களை தீவிரமாக சோதனை செய்துள்ளனர். இதன்போது குறித்த இருபது வாகனங்களும் தகுதியற்ற நிலையில் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. சரியான பராமரிப்பு இல்லாமல் வாகனங்கள் இயக்கப்பட்டதால் விபத்துக்கள் ஏற்படும் அபாயம் இருப்பதால் இந்த அவசர பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டதாகவும் எதிர்வரும் நாட்களில் நுவரெலியா மாவட்டம் முழுவதும் இதுபோன்ற அவசர பரிசோதனை மேற்கொள்ளப்படும் என்றும் நுவரெலியா மாவட்ட தலைமை மோட்டார் வாகன பரிசோதகர் தெரிவித்துள்ளார்.
தேச துரோக செயற்பாட்டில் ஈடுபடுவதாக பிரதமர் ஹரிணிக்கு எதிராக முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. புதிய கல்வி சீர்திருத்தம் தொடர்பில் மக்களை தெளிவுபடுத்தும் மாநாட்டில் தேரர் வெளிப்படுத்தியுள்ள தகவல்கள்.
இந்த நாடு சிங்கள பௌத்த ராஜ்யமாக பல நூற்றாண்டுகளாக நடைமுறையில் இருந்து வருகிறது. அவ்வாறான ஒரு நாட்டிற்கு பிரதமர் எல்ஜிபிடி கியூ ஊக்குவிப்பு நடவடிக்கையை மேற்கொள்கிறார். அவர் கல்வி மற்றும் அமைச்சர் பிரதமர் பதவிகளை அரசு சார்பற்ற நிறுவனங்களின் மில்லியன் கணக்கான டொலர் பணத்தினை அழுத்தங்களுக்காக வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் பெண் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கூட்டமைப்புக்கு அதை ஊக்குவிப்பதற்காக டொலர் மில்லியன் கணக்கில் பணம் வழங்கப்பட்டுள்ளது என கூறியுள்ளார்.
முடிந்தால் தையிட்டியில் போராடுபவர்களின் காணி உறுதி பொய்யென நிரூபித்து காட்டுங்கள். அர்ச்சுனாவிற்கு பகிரங்கமாக சவால் விடுக்கும் தையிட்டி காணி உரிமையாளர்கள்.
தையிட்டியில் போராடும் மக்களிடம் கள்ள உறுதிதான் உள்ளது என்று அர்ச்சுனா சொன்னதை ஏற்க முடியாது. முடிந்தால் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தையிட்டியில் போராடுபவர்களின் காணி உறுதி பொய் என்பதை நிரூபிக்கட்டும் என தையிட்டி காணி உரிமையாளர்கள் சவால் விடுத்துள்ளனர். சிங்கள மக்களுக்காக தமிழ் மக்களின் காணிகளை அர்ச்சுனா பெற்றுக் கொடுக்க வேண்டாம். நீங்கள் எதிர்காலத்தில் இங்கு போட்டியிட்டும் வெல்லப்போவதில்லை. நீங்கள் தென் இலங்கையை நோக்கி நகரப்போகிறீர்கள். தையிட்டி மக்களின் காணிகள் பற்றி தேவையில்லாத கதைகள் சொல்ல வேண்டாம். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தையிட்டி பிரச்சினையை அலசி ஆராய வேண்டும். சாவகச்சேரி வைத்தியசாலை விவகாரம் தொடர்பான ஆதாரங்களை கொண்டு முதலில் வழக்கை போடட்டும். அந்த வழக்கை நடத்திவிட்டு இங்கு வாருங்கள் என்று கூறியுள்ளனர்.
எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்தமையினால் காலி மாநகர சபையில் அமைதியற்ற சூழல். சபையை ஒத்திவைத்துவிட்டு சபையிலிருந்து வெளியேறிய மேயர்.
காலி மாநகர மேயர் சபையை தொடங்கியவுடன் சபையின் செயலாளர் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு எதிராக எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்தமையினால் சபையில் அமைதியற்ற சூழல் உருவானது. இதன்போது திருடன் திருடன் எமது வாக்குகளை கொள்ளையடித்தான் என எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அனைவரும் ஒருமித்த குரலில் கோஷமிட்டுள்ளனர். இருப்பினும் மேயர் நிகழ்ச்சி நிரல்களுக்கு அமைய சபையின் நடவடிக்கைகளை முன்னெடுத்து சென்றுள்ளார். எனினும் அதன் பின்னர் குழுநிலை அமர்வு அறிவிக்கப்பட்டவுடன் கூட்டு எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் சிலர் தண்ணீர் போத்தல்களை கொண்டு தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதன்போதே சபையை ஒத்திவைத்துவிட்டு சபையிலிருந்து மேயர் வெளியேறியுள்ளார்.
அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தகவல். ஓய்வூதியம் வழங்குவதற்கான கால அவகாசத்தை நீடித்த விவசாய காப்புறுதி சபை.
டிட்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட மீன்பிடி மற்றும் விவசாய சமூகத்திற்கான ஓய்வூதியம் வழங்குவதற்கான காலத்தை மேலும் நீட்டிக்க விவசாய மற்றும் விவசாய காப்புறுதி சபை தீர்மானித்துள்ளது. அனர்த்தம் காரணமாக தபால் நிலையங்களுக்கு செல்வதில் ஏற்பட்டுள்ள சிரமங்களை கருத்தில் கொண்டு இந்த நடைமுறை பின்பற்றப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. அதன்படி இரண்டாயிரத்து இருபத்தைந்து டிசம்பர் மாதத்துடன் தொடர்புடைய ஓய்வூதியங்களையும் பெறுவதற்கான காலத்தை இரண்டாயிரத்து இருபத்தாறு ஜனவரி முப்பத்தி ஒன்று வரை மேலும் நீட்டிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு மாநகர சபையின் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் ஐவர் ஆளும் கட்சிக்கு மீண்டும் ஆதரவு. நாளைய தினம் மீண்டும் சமர்ப்பிக்கப்படவுள்ள கொழும்பு மாநகர சபையின் வரவு செலவு திட்டம்.
கொழும்பு மாநகர சபையில் ஆளுங்கட்சிக்கு முன்னர் ஆதரவு வழங்கிய எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் ஐவர் மீண்டும் ஆளுங்கட்சிக்கு ஆதரவளிக்க உறுதியளித்துள்ளனர். கொழும்பு மாநகர சபையில் ஆளுங்கட்சியான தேசிய மக்கள் சக்தி தரப்பு போதிய பெரும்பான்மை இல்லாத நிலையில் எதிர்க்கட்சி தரப்பில் இருந்த சிறிய கட்சிகள் மற்றும் சுயாதீன உறுப்பினர்களின் ஆதரவுடன் நிர்வாகத்தை முன்னெடுத்துள்ளது. இந்த நிலையில் கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி மாநகர சபையின் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்ட போது எதிர்க்கட்சி தரப்பில் இருந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவளித்த ஐந்து உறுப்பினர்கள் வரவு செலவு திட்டத்தை எதிர்த்து வாக்களித்திருந்தனர். இதனால் வரவு செலவு திட்டம் தோற்கடிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நாளை மீண்டும் கொழும்பு மாநகர சபையின் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட உள்ளது.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள lankasri யூடியூப் தளத்துடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள்.